Voice of Tamil dubbing நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறமா சந்திச்சிருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜங்ஷன் பாய்ஸ் திரைக்கதையின் இயக்குனர்கள் Jainy சுரேஷ் இருவர்களில் ஒருவர் Director Jainy அவர்களை தான் நம்ம வந்துக்கிட்டு இன்னைக்கு பேட்டி காண போறோம். ஸோ வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமா, நல்லா இருக்கும். வணக்கம்.
இப்போ வந்துகிட்டு பாத்தீங்கன்னா அப்ப அண்மையில கிட்டத்துல வந்துகிட்டு மஞ்சுமல் பாய்ஸ் வந்து ஒரு மலையாள படம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 25 கோடி பட்ஜெட், அண்மையில கிட்ட 100 கோடி பட்ஜெட் அளவுக்கு கலெக்ஷன் அளவுக்கு போகுது. அது வந்துகிட்டு அந்த பேர் வந்துட்டு மஞ்சுமல் பாய்ஸ், உங்களுடைய டைட்டில் வந்துட்டு திரைப்படத்துல டைட்டில் வந்துட்டு ஜங்ஷன் பாய்ஸ். ஸோ இது ரெண்டுக்கும் ஏதாச்சும் கனெக்டிவிட்டி இருக்கா?
Manjummel Boys வந்து 2024 ரிலீஸ் படம். நாங்க பிளான் பண்ணது, நானும் சுரேஷும் அவரும் பிளான் பண்ணது 2017ல பண்ணிட்டு அதை 18லயே நாங்க ஸ்கிரிப்டை முடிச்சிட்டோம். அது அங்கேயே சென்னையிலேயே நாங்க முடிச்சோம்.
இப்போ 2018ல தான் சொல்றீங்க, அதுக்கு ஏதாச்சும் ப்ரூஃப் இருக்கா?
ப்ரூஃப் இருக்கு. என்னன்னா, எங்களை ஒருத்தர் ஆஸ்திரேலியா ப்ரொடியூசர் அவரே நடிக்கிறேன்னு சொன்னாரு. அப்போ அவர் எனக்கு டிக்கெட்டை போட்டு அங்கேயே வீடு ஒன்று எடுத்து ஒரு மாசம் ஒன்றரை மாசம் ரெண்ட்டுக்கு எடுத்து அதில் ஸ்கிரிப்ட் வேலையெல்லாம் பார்த்தோம். அவர் பேச்சுவார்த்தை பேசும் போதே அந்த நான் ஃபேஸ்புக்கில் போட்டேன், விரைவில் ஜங்ஷன் பாய்ஸ் என்று.
ஓ, அப்ப ஃபேஸ்புக்ல வந்துகிட்டு ட்வீட் போட்டிருக்கீங்க.
அது ஒரு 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 பதிவாக விரைவில் ஜங்ஷன் பாய்ஸ் என்று சொல்லி ஒரு 18ஆம் ஆண்டிலே அந்த பதிவு போட்டிருக்கேன்.
இப்போ நீங்க சொல்றீங்க 2018ல வந்துகிட்டு உங்களுடைய ஸ்டோரி ரெடி ஆயிருச்சுன்னு. இப்போ 2024 ஆயிருச்சு மஞ்சுமல் பாய்ஸ் வர்றதுக்கு. ஸோ அப்படி பார்க்க போனா உங்க கதையில இருந்து அது மஞ்சுமல் பாய்ஸ் காப்பி அடிக்கப்பட்டுச்சா?
இல்லை, அது அப்படி இல்லை. அது வந்து ஒரு கேரளாவிலிருந்து ஒரு சில இளைஞர்கள், அந்த பாய்ஸா குறிப்பிடப்படுற ஆட்கள் வந்து இங்க கொடைக்கானலுக்கு வந்து அதிலிருந்து ஒரு நண்பர் தவறி விழுகிறத காப்பாத்துறது படம். ஆனா இது வந்து ஒரு ரெண்டு பருவத்தினர், அந்த பாய்ஸ் வந்து ரெண்டு பருவத்தினர் சொல்லும். ஒன்றோ 9, 10 வயசு, 11 வயசு பட்ட சிறுவர்களை காட்டி அதிலிருந்து வளர்ந்து ஒரு 19 வயது, 20, 22 வயதுப்பட்ட காலகட்டத்து இளைஞர்களை தான் சொல்லப்படும் அதில். அப்ப அது வந்து எப்படின்னு சொன்னா, அதை கிட்டத்தட்ட அந்த மஞ்சுமேல் பாய்ஸ் டைரக்டரே சொல்லியிருக்கார், இது எந்த ஏரியாவிலையும் எந்த நாட்டிலையும் என்ன அது சில இளைஞர்கள் இருப்பாங்க, அவங்க டிராவல் பண்ணுவாங்க, அவங்க ஒரு பிரச்சனையை சந்திப்பாங்க. அது பேசிக்கா ஜங்ஷன் பாய்ஸும் அதுதான். அவங்க அந்த ஒரு 6-7 இளைஞர்கள், அவங்க ஜாலியா இருக்கிறவங்க, அவங்க ஒரு பிரச்சனையை சந்திக்கிறதான் படம். ஆனா அது அந்த ஜங்ஷன் பாய்ஸ்ன்றது த்ரில்லிங் ஆக்ஷனுக்குள்ள போகுது. அது ட்ராக் மாறுது.
அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனா அந்த அடிப்படையான அவங்களோட வாலிப பருவங்கள், அந்த பாய்ஸுக்குரிய என்னென்ன பண்ணுவாங்க, எங்கெங்க ட்ராவல் பண்ணுவாங்கங்கிற எல்லாமே ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட்னா சொல்லியிருக்கு.
சர்வே. இப்போ 2018ல தான் உங்க ஸ்டோரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ 2024. ஸோ Junction Boys வந்துக்கிட்டு இப்போவும் அந்த ஸ்டோரி அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குமா, இல்லை இப்போவும் பார்க்கறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா? இப்போ Manjummel Boys பார்த்ததுக்கு அப்புறம் உங்களை ஜங்ஷன் பாய்ஸ்ல ஏதாச்சும் நீங்க மாற்றங்கள் பண்ணிருக்கீங்களா?
அது ஒரு மாற்றமும் பண்ண முடியாது சொல்ல.
அப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு ஸ்டோரி.
அது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கு. அது அந்த நாளையில் எடுத்தாலும் அது ரொம்ப வருஷத்துக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ கூட அதை எடுக்கிறது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது ஏனண்டா அதுல அது அப்படித்தான் அமைச்சிருக்கு. அது ஃபுல்லா. ஒரு சந்தியில இருக்கிறவங்க அவங்க கேரம் விளையாடுவாங்க. முன்னாடி ஒரு ரூம் எடுத்திருப்பாங்க, ஒரு ஒரு வீடை எடுத்திருப்பாங்க, அதுல கவசம் படிப்பாங்க, கேரம் விளையாடுவாங்க. அப்படின்னு போற ஒரு ஜாலியான ஒரு டீம். ஒரு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை சந்திக்காங்க, அதை யார் யாரு எப்படி எப்படிங்கிறது ட்ராவல் பண்ணி போக முடியும்.
Junction Boys கதை வந்துக்கிட்டு என்னத்தை சொல்ல வருது மக்களுக்கு? ஏதாச்சும் மெசேஜ் இருக்கா?
மெசேஜாக இதுல ஒன்றும் ஒரு விஷயம் இல்லை. ஒரு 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 பண்ணான ஒரு பண்ணா இருக்கும். உதாரணமா அந்த இளைஞர்கள் ஒரு பிரச்சனையை சந்திக்காங்க, அதுல இருந்து எப்படி முன்னுறாங்க, அந்த பிரச்சனையை உண்டு பண்ணினது யாரு, அவங்க என்னவாகுறாங்கிறது தான் இது. இது ஒரு யதார்த்த நிகழ்வு. யதார்த்தத்துல நாம நிஜமாக சமூகத்துல ஒரு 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 நடக்கிற ஒரு சம்பவத்தை நம்ம ஒரு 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 வர்த்தக சினிமாவாக மாத்திருக்க தவிர இதுல உலகத்துக்கு பொதுவான ஒரு மெசேஜும் இதுல கிடையாது.
மஞ்சுமல் பாய்ஸ்ல 3 ஜென்ரேஷன் காட்டுறாங்க. அதாவது சைல்டு, யங், அதுக்கப்புறமா ஓல்டு காட்டுறாங்க. அதே மாதிரி உங்களோட ஜங்ஷன் பாய்ஸ்லயும் மாதிரி அப்படி ஜென்ரேஷன் காட்டுவீங்களா இப்ப, இல்ல ஒரே அளவுக்கு பயணம்?
இல்ல, அதுதான் சொன்னேன் நான். அந்த 9 வயது 10 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள், பிறகு கொஞ்சம் வயதாகி அவர் ஒரு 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 20 22 வயதுக்குட்பட்ட ஆட்களாகத்தான் இருப்பாங்க, பாய்ஸாக தான் இருப்பாங்க.
இப்போ Junction Boys வந்துக்கிட்டு நீங்களும் சுரேஷ்ங்கிறவரும் ரெண்டு பேரும் பண்றீங்க. இப்போ நீங்க ஓகே. இப்போ அவரு சுரேஷ் அவரை பத்தி கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லுங்க.
அவர் வந்து நிறைய ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கிறாரு. அவர் அவார்டும் எடுத்திருக்கிறாரு. மேஜிக் வால்னு சொல்லிட்டு சத்யா மொபைல் ஒரு இந்த போட்டி ஒன்று வச்சாங்க. அந்த சத்யா மொபைலால, சென்னை சத்யா மொபைலால 1 லட்சம் இந்த பரிசு அது. அந்த அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு மேஜிக் வால் அது வந்து அவார்டு பெற்று அதுல வின் பண்ணிக்காங்க.
மேஜிக் பால்.
அதுல கூட நான் ஒரு அசோசியேட்டாக வேலை செஞ்சிருக்கிறேன். அவருக்கும் அந்த அதை ஃபியூச்சர் ஃபிலிம் ஆக்குறதுக்கு ஒரு யோசனை இருக்கு, அதை பேசிட்டு இருக்கிறாரு. இப்போ அண்மையில கேபிஒய் ராஜவேல், அதாவது கலக்க போகுது யாரு ராஜவேலுங்கிற அவரை வச்சு ஒரு தே ஸ்டூடியோன்ற ஒரு ஹாரர் பிலிம் ஒன்று எடுத்துக்கிறாரு.
இலங்கை அஸ்வின்.
கவிஞர், அது கவிஞர் அஸ்மினும் அதுல நடிக்கிறார்.
இந்த கதை வந்துகிட்டு சிட்டில நடக்கிற மாதிரியா இல்ல வில்லேஜ்ல நடக்கிற மாதிரியா, எப்படி கதைக்களம்?
இது வந்து சிட்டியும் இல்லை வில்லேஜும் இல்லை, ரெண்டும் கலந்த ஒரு ஊராக. இப்போ உதாரணமா ஒரு கோயம்புத்தூர் இல்லாட்டி ஒரு வாணியம்பாடி அப்படியான சில ஊர்கள் இருக்கு மிக்ஸ் பண்ணினது. அப்போ அதுல தான் இந்த இது ட்ராவல் பண்ணக்கூடிய.
ஜங்ஷன் பாய்ஸோடைய பட்ஜெட் என்ன, எப்படி?
பட்ஜெட் வந்து இது மாறக்கூடியது. அது இப்போ புது பசங்கள்ண்டா அதுக்கு கொண்டு ஒரு மினிமம் பட்ஜெட். அப்போ ஒவ்வொரு ஆர்டிஸ்டை பொறுத்து இருக்கு. உதாரணமா இப்போ ஒரு ஜிவி பிரகாஷ், வைபவ், அந்த அதர்வா அப்படியான ஆட்கள்னு சொன்னா, ஆர்டிஸ்ட்னு சொன்னா அது மாறக்கூடியது, அந்த பட்ஜெட் மாறக்கூடியது.
இப்போ உங்ககிட்ட ஜங்ஷன் பாய்ஸ் ஸ்டோரி மட்டும்தான் இருக்கா இல்ல வேற ஏதாச்சும் ஸ்டோரிஸ் இருக்கா?
இல்ல, 4 ஸ்கிரிப்ட் இருக்கு. ஒன்று அதுல வந்து கொய்தல் என்று சொல்லிட்டு, அப்புறம் மைப்பொருள் என்று ஒன்று சொல்லிட்டு, இன்னொரு 2 கதை அதுக்கு டைட்டில் வைக்கல. இந்த டைட்டில்லாம் மாறக்கூடியது, சில நேரம் மாறும், சில நேரம் மாறாது. கொய்தல்ங்கிற டைட்டில் மாறாது.
ஓகே சார், இப்போ 2018 வந்துட்டு ஆஸ்திரேலியாவில் ஒரு ப்ரொடியூசரோட பேசிட்டு அதுக்கப்புறமா எல்லாம் தான் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணீங்கன்னு சொன்னீங்க உங்கள் ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட்ல. இப்போ அதுலேருந்து அந்த ஒர்க் நடந்துட்டு இருக்கா இல்லை அது வந்து ட்ராப் ஆயிருச்சு? அந்த ஆஸ்திரேலியா ப்ரொடியூசரோடைய நிலைமை என்ன?
ஆஸ்திரேலியா ப்ரொடியூசர் அவர் தான், அவர் நடிக்க இருந்ததும் அவர் தான். கதையை சொல்லிட்டு போகல, அவர் ஒரு மாசான ஹீரோவை யோசிச்சு அந்த கிளைமாக்ஸ் எல்லாம் மாத்தணும்னு சொன்னாரு. அதாவது பிலிமில் ஒரு ஹீரோ மாசா வரணும்னு பார்க்காரு. நம்ம கதை அப்படி இல்லை, ஒரு யதார்த்தமான ஒரு ஹீரோ எப்படி ஒரு சம்பவங்களை சந்திக்கணுங்கிறது தான் அந்த படத்துல விஷயம். அப்போ அவருக்கும் நமக்கும் ஒரு சின்ன ஒரு என்ன கதையை திருத்தம் பண்றதில்ல சொன்னாரு, இல்லை அது முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் அதுல இருந்து விட்டு ஆயிட்டாரு.
அப்போ அந்த ப்ரொடியூசர் வந்துட்டு கேன்சல் ஆயிருச்சு. இப்போ வேற ப்ரொடக்ஷன் கம்பெனி ஏதாச்சும் இருக்கா? என்ன ஒர்க் எல்லாம் போய்கிட்டு இருக்கா?
2-3 கம்பெனிகளுக்கு கொடுத்து அவங்க சரியான பதில்களை தரல. ஒரு 2 பேர் வந்து வேற ஜானரில் யோசிக்கலாம்னாங்க. இப்போ இந்த மஞ்சுமேல் வந்து நம்மளோட கதையை இன்னும் ஸ்திரமாக்கிட்டு அது எந்த வித சேஞ்சும் பண்ண கூடாதுங்கிற அளவுக்கும் ஜங்ஷன் பாய்ஸ் இருக்கு, நல்லா இருக்கு. அந்த மஞ்சுமேல் பாய்ஸை விட அது ஒரு வேற கதைன்னாலும் நம்ம கதையில எந்த வித மாற்றமும் பண்ண தேவையில்லைங்கிற மாதிரி இருக்கு. அப்போ இப்போ வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து என்னன்னா, இடையில 19 ட்ரை பண்ணிட்டு அப்புறம் ஜாக் போட்டு படம் அதுல வேலை செஞ்சோம். அசிஸ்டண்டா வேலை செஞ்சோம். ஆக்ஷன் கண்டினியூ நான் தான் பார்த்துருந்தேன். அதுல ஒரு நல்ல பேர் கிடைச்சிச்சு. அப்புறம் 2000ல கொரோனா 2-2.5 வருஷம் போயிட்டு இப்போ மீண்டும் அந்த முயற்சிகள் நடக்குது. ப்ரொடியூசர் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கு.
ஓகே சார், thank you. எங்கள் சேனலுக்கு வந்துக்கிட்டு இன்டர்வியூ தந்ததுக்கு ரொம்பவே நன்றி. எல்லாமே நல்லா பண்ணுங்க. Okay, and all the best. உங்களுடைய முயற்சி மென்மேலும் வளர எங்களுடைய சேனல் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை கூறுகிறோம். அண்ட் ஓகே, கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றிகள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்குமே லைக் கொடுத்துக்கோங்க. And okay sir,
Voice of Tamil dubbing ரொம்ப நன்றி. வாழ்த்துக்கள்.
ஓகே.